மயிலத்தமடு மாதவனை சம்பந்தமான வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பித்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர்ந்து கொண்டிருந்தது. நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை மிகவும் நுணுக்கமாக கண்ணியமாக அவதானித்து கௌரவமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். அதாவது இந்த போலீசார் பலவிதமான குற்றச்சாட்டுகளை சொல்லி இருந்தாலும் கூட வார்த்தை அளவில் அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தனவே ஒழிய அதற்குரிய சாட்சியங்கள் ஆவணங்கள் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. ஆகவே சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் இந்த வழக்கின் குற்றவாளிகள் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது. ஏனென்றால் வழக்கு உண்மையில் சோடிக்கப்பட்ட வழக்காக இது காணப்பட்டது என்பதை நாங்கள் அறிவோம். ஏனென்றால் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள் கூட, அன்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்தவர்கள் கூட இங்கு குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அதே போன்று கிராம சேவை உத்தியோகத்தர் அவர் அந்த இடத்திற்கே வராதவர் கூட சுதாகரன் என்ற ஜிஎஸ்ஐ அங்கு குற்றவாளியாக நிறுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரித்து நாட்டில் என்ன நடக்கின்றது என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வெளியில் வெளியுலகத்திற்கு கொண்டு செல்வதற்கான அந்த அறப்பணியை மேற்கொள்வதற்காக வந்த ஊடகவியலாளர்கள் கூட குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் குற்றவாளிகளை குற்றவாளிகளாக கூடிய விதத்தில் போலீசாரின் செயற்பாடுகள் பல காணப்பட்டன. ஆனால் கௌரவ நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை மிகவும் உன்னிப்பாக கவனமாக நுணுக்கமாக அவதானித்து அவர்கள் வார்த்தை அளவில் சில குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ற ஆவணங்கள், சாட்சியங்கள், புகைப்படங்கள் ஒழுங்கான முறையில் சமர்ப்பிக்கப்படாதபடியால் இந்த இங்கு குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் அனைவரையும் விடுதலை செய்திருக்கின்றார். அதோ அதனோடு போலீசார் இவ்வாறான ஒரு செயல்பாடுகளை செய்கின்ற போது குற்றமற்றவர்களை கூட குற்றவாளிகளாக ஆக்கின்ற ஒரு செயல்பாட்டினை அவர்கள் செய்திருந்தமை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இன்றைய தினம் எங்களுக்கு மயிலத்தமடு மாதவனை சம்பந்தமாக அந்த கால்நடை வளர்ப்பாளர் சார்பாக மனித உரிமைக்காக போராடியவர்கள், அதாவது ஜனநாயக உரிமையை பயன்படுத்தி போராடிய எங்களுக்கு அது மனித உரிமை சார்ந்த போராட்டம் என்பது ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வரவேற்கின்றோம். இதற்காக வாதாடிய சட்டத்தரணிகளுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்கள் மற்றும் மயூரி அவர்கள் மற்றும் ஜெகன் மற்றும் சுமந்திரன் அவர்கள் போன்றவர்கள் இந்த வழக்குக்காக வந்து வாதாடி இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் எமது பாதிக்கப்பட்ட எமது மயிலத்தமடு மாதவனை மோசமான செயல்பாட்டுக்கு எதிரான போராட்டத்தை மேற்கொண்ட அல்லது அறவழியில் போராடிய எங்களுக்கு நடந்த அநீதிக்கு எதிராக போராடிய சட்டத்தரணிகளுக்கு நாங்கள் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஊடகவியலாளர்கள் அவ்வப்போது இந்த விடயங்களை அடையாளம் கண்டு உண்மைகளை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர்களுக்கும் இந்த முப்பத்தி மூன்று பேருமாக வந்து இந்த வழக்கில் நாங்கள் தோற்றி இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் மனமகிழ்ச்சியான நன்றியை கூறிக்கொள்வதோடு நாங்கள் இன்று விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம், விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.